முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வார திருப்புகழ் திருக்கோவலூர், தற்போது திருக்கோயிலூர் என்று அழைக்கப்படும் மிக அற்புதமான திருத்தலம். இத்திருத்தலத்திலே முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களுடன் பன்னிரு திருக்கரங்களுடன் தேவியர் இருவருடன் மயில் மீது அமர்ந்து அருள் பாலிக்கின்றார். இத்திருப்புகழிலே அடிகளார் கோதை யானையினோடு அமர் பெருமாளை என்று பாடுகின்றார். மிக அற்புதமான திருப்புகழ். தலமூர்த்தியாக அந்தகாசுர சம்ஹாரமூர்த்தி விசேஷமானது. பக்கத்தில் நரசிங்க முனை அரையர், மெய்ப்பொருள் நாயனார் ஆகியோரின் உற்சவ திருமேனிகள் உள்ளன. இறைவன் திருப்பெயர் வீரட்டேஸ்வரர், இரவியார் திருப்பெயர் சிவானந்தவல்லி, பெரியநாயகி, மிருகந்தநாயகி, தலமரம் வில்வம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் இருவரும் வழிபட்டு திருப்பதிகங்கள் பாடப்பெற்ற மிக அற்புதமான திருத்தலம். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரூகரா. பாவநாரிகள் மாமட மாதர் வீணிகள் ஆனவ பாவையாரிள நீரண முலையாலும் பார்வையா மிகு அயிலாலும் மாமனே அங்குழையும் பாரகாரண வார்குழல் அதனாலும் சாவதார விதாரமது ஆத்தராயிதழால் இத சாதமூரல் இதாமதி முகமாலும் சார்வதாடியேனிடு வீரமாறிவே மிகு தாரமாயதிலே உரல் ஒழிவேனோ. ஆவர்வன நான் மறை ஆதிமூலபரா அரி ஆதி காண அரிதாகிய பரமேசம் ஆதியாரல் மாமுருகேசம் மல்மருகாஈசுரா அநாதி தேவர்கள் யாவர்கள் பணிபாத கோ அதாமரையோர் மறை ஓதும் ஓத விழா ஒலி கோடியாகம ஒலி மிக வீரும் கோவை மாநகர் மேவிய வீர வேளையில் ஆயுதம் கோதையானையினோடமர் பெருமாளே கோதையானையினோடமர் பெருமாளே.
வேளையிலாயுதாம் கோவை மாநகர் மேவிய வீரா திருக்கோவலூர் மேவிய பெருமாளுக்கு அரகரோகரம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். உயிர்களுக்காக வேண்டிய ஞானப்பொருளை நிரம்ப கூறும் நான்கு வேதங்களுக்கும் மூலமாக உள்ள ஆதி பரம்பொருளும் திருமால் முதலாகிய தேவர்களுக்கும் காண்பர் காண்பதரிதாகிய மேலான இறைவனும் ஆதி முதற்பொருளும் ஆகிய சிவபெருமான் அருளிய பெருமைக்குரிய முருகப்பெருமானே, முருகக் கடவுளே, தெய்வமே, திருமாலின் திருமருகரே, எப்பொருட்கும் இறைவரே, தனக்கு முதலாக ஒருவரையும் இல்லாதவரே, தேவர்கள் யாவரும் பணிகின்ற திருவடிகளை உடைய தெய்வமே, பேரொளியோடு வேதியர்கள் ஓதுகின்ற வேத ஒளியும் திருவிழாக்களின் ஒளியும் எண்ணற்ற ஆகமங்களின் சிறந்த ஒளியும் மிக்கு விளங்குகின்ற திருக்கோவலூர் என்னும் பெரிய நகரத்திலே வீற்றிருக்கும் வீரரே, கூர்மை பொருந்திய வேலாயுதத்தை உடையவரே, வள்ளி தேவயானையுடன் திருக்கோயில் கொண்டு விளங்கும் பெருமையில் மிக்க தெய்வமே, குருநாதா, காமத்திலே நாங்கள் சிக்குண்டு அதனால் எமது வாழ்க்கையை வீணாக்காமல் இந்த துன்பம் மிகுந்து அறிவு மயக்கமானது மேல்மேலும் மிகுந்து அதிலே பொருந்தி இருப்பதை அடியேன் அடியோடு வேரோடு ஒழிக்க அருள் புரிய வேணும் ஐயா என்று வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். அனைவரும் இறைவன் திருப்புகழை பாடி நாம் உய்வதற்கு வழிவகுப்போம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் குமரனுக்கு அரகரோகரா. முருகாசரணம்.